வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நாம கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா நமது கடகராசி அன்பர்கள் இன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பொழுதுதான் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். நல்ல நேரம்
காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை.
ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். சந்திராஷ்டமம் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சந்திரன்,
துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் ராசியில் இருக்கும் சந்திரன் மாலை ஐந்து மணி பத்து நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு நகர்கிறார். மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாயும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன், கேது, புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதால் இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நண்பர்களுடன் இணைந்து சிறந்த வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக, குறிப்பாக வெளியில் உங்களது அலுவலகம் சம்பந்தமாகவோ அல்லது உங்களது தனிமையான பர்சனல் விஷயமாகவோ நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் சம்ம பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் தொண்டு செய்வதில், மற்ற சமுதாயத்தில் உதவி செய்வதில், நீங்கள் இன்று சமுதாய பணிகளில் ஈடுபடுவதில் அதிக ஆர்வம் கொள்ள வேண்டும். இதனால் உங்களுக்கு மன அமைதி மேலும் மேலும் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் சிறந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்றால், கண்டிப்பாக உங்களது காதல் சிறப்பாக கைகூட வேண்டும் என்றால் உங்களது குடும்பத்தினர் உள்ளது உங்களது பெற்றோர்கள் ஆகியோருடன் நீங்கள் இன்று இணக்கமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக உங்களது பெற்றோருக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவர்கள் மனதை குளிர செய்ய வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை சிறப்பாக கைகூட உதவி செய்யும். மேலும் உங்களது பெற்றோர்களுக்கு தேவையானதை அறிந்து அவர்களை கேட்டு அவர்களுடன் அமர்ந்து பேசுவது உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்றைய நாளை ஆக்கிவிடும். இல்லை என்றால் இன்று இன்றைய நாள் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சற்று கடினமாக இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் துணிச்சலாக தைரியமாக இருப்பீர்கள். எந்த ஒரு முடிவையும் இன்று மிகவும் துணிச்சலாக எடுத்து மற்றவர்களை அசத்தக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் மிக தைரியமாக உங்களது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உங்களது தைரியமான முடிவுகள் மற்றவர்களுக்கு ஆச்சரியத்தை தரும். இன்றைய தினம் நீங்கள் நிறைய பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு சற்று வருத்தங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் இன்றைய தினம் அதில் ஆட்சி பலம் பெற்று சிறப்பாக செயல்படுவீர்கள் என்பதால் நீங்கள் புதியவர்களை சந்திக்க வெளியில் செல்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தையும் நீங்கள் ஒதுக்க வேண்டியது அவசியம் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இதனால் உங்களுக்கு இன்றைய நாளை சிறந்த நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான நேரங்கள், ஓய்வு நேரங்கள் கிடைக்கும். அதனை நீங்கள் இன்று பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைக்க நீங்கள் இன்றைய தினம் உங்களை தவறாக அவர் எண்ணுவதால் சற்று சிலது அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல இனிமையான வாழ்வு காணப்படுகிறது. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன் நெருங்கிய நண்பர்களுடன் சேர்ந்து உங்களது நாளை அருமையானதாக மாற்ற முடியும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது அலுவலக பணிகளிலும் சிறப்பாக செயல்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கான பணி முயற்சிகள் மற்றும் வேலைவாய்ப்பில் ஏற்கனவே ஈடுபட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக அமைப்பெறுவீர்கள். தொழில் சிறப்பாக இருக்கும். இழுபறியாக இருந்த தனவரவுகள் வசூல் செய்து மகிழ்வீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களை வீட்டு உறுப்பினர்களை கேட்காமலேயே அறிந்து நீங்களாகவே அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து அசத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. புதிய பொருட்கள் வாங்குவது குறிப்பான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்களில் உங்களுக்கு இருந்து வந்த காலதாமதங்கள் நீங்கி நீங்கள் விரைவாக உங்களது பயணங்களை மேற்கொள்ள இப்பொழுது சாதகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் உங்களது குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோரின் எண்ணங்களை நீங்கள் நீங்களாகவே அறிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட்டு அசத்தக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். வியாபாரத்தில் இன்று சற்று போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருப்பீர்கள். உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்து உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவார்கள். இன்றைய தினம் நீங்கள் உத்தியோக நலன் கருதி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆனாலும் நீங்கள் அதை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படும். நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் இன்றைய தினம் பச்சை நிறத்தை நீங்கள் இன்று பயன்படுத்தலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பெல் பட்டன் அழுத்தி ஆரம்பத்தை அழுத்துங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்திலும் சரி அல்லது உங்களது தொழிலிலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுகிறது. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு அடித்தளம் கிடைக்கும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்திருந்த இழுபறிகள் நீங்கி உங்களுக்கு வசூல் செய்ய வேண்டிய பணம் வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இப்போது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு தனவரவுகள் அதிகரித்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார நிலை மேம்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. மேலும் இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உங்களது தேவையான எண்ணங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக நிறைவேறும். உங்களது வீட்டு உறுப்பினர்களின் தேவைகளையும் நீங்கள் அவர்களின் எண்ணங்களை நீங்களாக அறிந்து கொண்டு நிறைவேற்றி வைத்து மகிழ்வீர்கள். புதிய பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடையே நீங்கள் ஒற்றுமை மற்றும் குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களது வெளியூர் தொடர்பான பயணங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். அதில் சுணக்கம் காட்ட தேவையில்லை. உங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. சில கட்டாயமான வெளியூர் பயணங்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நீங்கள் தைரியமாக அதை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாக இருந்தாலும் போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருப்பதால் வியாபாரத்தில் நீங்கள் சிறப்பாக சமாளித்து உங்களது ஆச்சரியப்படக்கூடிய முடிவுகள் எடுக்கும் திறமையால் நீங்கள் மற்றவர்களை அசத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் மற்றும் பயன்படுத்த வேண்டிய எண் ஆகியவற்றை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சில விஷயங்கள் நீங்க சொல்ல வேண்டியிருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லலாம். உங்களது கமெண்ட்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களது ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.